இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி. ஒரு டம்ளர் ரவை இருந்தால் போதும், நல்ல மொறுமொறுப்பாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்திடலாம். நம்ம வடை பண்ணுறதுக்கு பருப்பு ஊற வைக்கணும், திரும்ப அரைச்சிட்டு அதுக்கப்புறம் செய்யணும். ரவையில் நம்ம செய்கிற வடை ரொம்ப சீக்கிரமே செய்திடலாம். வடை சாப்பிடணுன்னு ஆசைப்படும் போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இதை செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் பேனை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக நறுக்கின இஞ்சி பச்சை மிளகா சேர்த்துக்கணும். அதுக்கு ஒரு துண்டு இஞ்சை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இப்போது இது கூட அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இதை கலந்து விட்டப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோடையே நறுக்குன்னு கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டால் போதும். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதோடையே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் சேர்க்கறதுக்கு ஒரு டம்ளர் ரவை எடுத்திருந்தேன். அதை இப்போ இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துட்டு கெட்டியாகும். அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிறது போல் இருக்கும். நம்ம ஆற விட்டு பிசையும் போது சரியாக வந்துடும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கைப்பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே இருக்கணும். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு முறை நல்லா பிசைஞ்சிக்கலாம். அழுத்தம் கொடுத்து பிசையணும்னு அவசியம் இல்லை. இது லைட்டாக பிசைஞ்சு விட்டாலே போதும். இது கட்டிகள் இல்லாத நல்லா இதை கலந்து விட்டுறணும்.
இப்போது இது போல் தயாராகிடுச்சு. ஒரு மீடியம் சைஸ் உருண்டை எடுத்துக்கிறேன். கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கையில் வச்சுட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கணும். விரிசல் இல்லாமல் தட்டிக்கோங்க. இதுக்கு நடுவில் விரலை வச்சு இது போல் அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம உளுந்த வடை ஷேப்லேயே இருக்கும். இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் தயார் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்திருந்த மாவில் பத்து போல் வடை வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கணும். இப்போது நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம செய்து வச்சுருந்த வடையை இதில் மெல்லமாக சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால உடஞ்சிரும். அதனால் மெல்லமாக சேர்த்துக்கணும். நாலஞ்சுன்னு சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே கலந்து விட வேணாம். ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கிறேன். இப்போது ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து முறுமுறுப்பாக ஆயிடுச்சு. எண்ணெயிலேருந்து நல்லா வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கணும். இது போலவே மீதி இருக்கிற எல்லா வடைகளையும் செய்து எடுத்துக்க போகிறேன். இப்போது நம்மளோட ரவை வடையெல்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.